அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால். அதிகாரம் முப்பத்தைந்து.
துறவு.
திருக்குறள் ராஜா-வின் எளிமைக்குரல். முந்நூற்று நாற்பத்தொன்று யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் அலன். எந்தெந்தப் பொருளின்மீது பற்றை விடுகிறானோ அந்தந்தப் பொருளினால் வரக்கூடிய துன்பமில்லை. முந்நூற்று நாற்பத்திரண்டு வேண்டினுண் டாகத் துறக்கத் துறந்தபின் ஈண்டியற் பால பல. மேன்மையடைய விரும்பினால் பற்றுக்களைத் துறக்க வேண்டும். துறந்தபின் இப்பிறவியில் இயலக்கூடியதுபல. முந்நூற்று நாற்பத்து மூன்று அடல்வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல்வேண்டும். வேண்டிய வெல்லாம் ஒருங்கு. ஐம்பொறிகளையும் வெல்வதற்கு ஐம்புலனாசைகள் யாவையும் ஒருசேர நீங்குதல் வேண்டும். முந்நூற்று நாற்பத்து நான்கு இயல்பாகும் நோன்பிற்கொன் றின்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. ஒன்றுமில்லாமல் இருப்ப தே தவத்திற்கான இயல்பாகும். மீண்டும் உடைமைதேடுவது மயங்குவதற்குவழியாகும். முந்நூற்று நாற்பத்தைந்து மற்றும் தொடர்பாட் டெவன்கொல் பிறப்பறுக்கல் உற்றார் குடம்பும் மிகை. பிறவித்துன்பம் நீங்கிடத் தன்னுடலே அதிகமெனும்போது வேறு பிற ஆசைகள் என்ன பயனுக்கோ? முந்நூற்று நாற்பத்தாறு யானெனத் தென்னுஞ் செருக்கறுப்பான் வானோர் உயர்ந்த உலகம் புகும். நான், என்னுடையது என்னும் செருக்கை விட்டவன் தேவருக்கு மேலான உலகமடைவான். முந்நூற்று நாற்பத்தேழு பற்றி விடா இடும்பைகள் பற்றினைப் பற்றி விடா தவர்க்கு. ஆசைகளை விடாது பிடித்துக் கொள்பவர்மீது துன்பங்கள் ஆசைகொண்டு விடாது. முந்நூற்று நாற்பத்தெட்டு தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றை யவர். முழுவதுமாக ஆசைகளைவிட்டவரே துறந்தவர் மற்றவர் மயங்கித் துன்பவலையில் சிக்கியவர். முந்நூற்று நாற்பத்தொன்பது பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்று. நிலையாமை காணப்படும். ஆசைகளைத் துறக்கும்போது பிறவித்துன்பம் நீங்கும். விடாதபோது நிலையற்றதன்மையே அறியப்படும். முந்நூற்று ஐம்பது பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு. பற்று இல்லாத இறைவன்மீது பற்றுகொள்வது அப்பற்றை விடாதுபற்றி மற்ற பற்றுகளை விடுவதற்காகும்.
நன்றி.
மருத்துவர் ராஜா ரெங்கராஜ் தஞ்சாவூர்.